Hello friends, வணக்கம் and welcome to Narmatha's Tamil kitchen. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜை தான் வந்து பார்க்க போகிறோம். டியூஸ்டே மார்னிங் பிரம்ம முகூர்த்த பூஜையோட பத்தொன்பதாவது நாள். இன்றைக்கி நான் என்னென்னலாம் பண்ணேன் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய பெரிய பாப்பாவுக்கு வந்து பர்த்டே. பிரம்ம முகூர்த்த விளக்கும் வந்துட்டு நம்ம சீக்கிரமாகவே வந்து ஏற்றிட்டு கொஞ்சம் பர்த்டேவோட வேலைகளும் வந்துட்டு இருக்குது. ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பண்ணணும். சாமிக்கு வந்து பூ வந்து போட்டுடலாம். ஸோ பூ வந்துட்டு நான் வந்து கட்டி வந்து வச்சுருந்தேன். நல்லா வாசனையாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இதெல்லாம் வந்து வச்சுருக்கேன். மறிக்கொழுந்து, அதுக்கப்புறம் அந்த ஒயிட் கலரில் ஒரு பூ இருக்குல்ல, ஸோ அதெல்லாமே வச்சு தான் வந்து கட்டியிருந்தேன். எல்லா பூவும் வச்சு சாமிக்கு காலையிலே அலங்காரம் வந்து பண்ணியாச்சு. பிரம்ம முகூர்த்த விளக்கேற்றுற பிளேட்டை வந்து பார்த்திங்கன்னா நான் செவ்வந்தி பூவால் அலங்காரம் பண்ணிக்கிறேன். இந்த செவ்வந்தி வந்துட்டு நல்ல சீசனில் இப்போ நிறையவே வந்து கிடைக்குது. ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்துட்டு இருந்தது. பிரம்ம முகூர்த்த விளக்கும் வந்து ஏற்றிக்கலாம். இன்றைக்கி வந்துட்டு என்னோடய பாப்பாக்காகவும் நான் வந்து வேண்டிக்கிறேன். பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றும் போது நீங்கள் வேண்டுதல் வச்சு நீங்கள் வந்து விளக்கு ஏற்றிட்டு வாங்க. ஸோ காலையில் வந்துட்டு என்னோடய பூஜை வேலை வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பாப்பா கூட வந்துட்டு கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் வந்துட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். அவளை ட்ரெஸ் போட வச்சுட்டு கொஞ்சம் அவளை இது பண்ணிகிட்டு இருந்தேன். பாப்பாவுக்கும் வந்து பயங்கர காய்ச்சல். ஸோ அவளுக்கு உடம்பும் சரியில்லை. காலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா குலாப் ஜான் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் தான் வந்துட்டு வேலை வந்து தொடங்கியிருந்தேன். ஸோ குலாப் ஜாம் வந்துட்டு நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்னு வந்து காமிக்கிறேன். ஸோ இன்ஸ்டன்ட் குலாப் ஜாம் மிக்ஸ் தான் வந்து எடுத்திருக்கேன். நான் வந்து தண்ணி வந்து தெளித்து லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கிறேன். நான் யூஸ்வலாக வந்துட்டு தண்ணிக்கு பதிலாக பால் ஊற்றி தான் வந்து பிசைவேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பால் வந்துட்டு இல்லை. ஸோ அதனால் நான் வந்து லைட்டாக தண்ணி ஊற்றியே வந்து பிசைஞ்சிக்கிறேன். தண்ணியை வந்துட்டு லைட்டாக தெளித்து தெளித்து தான் வந்து பிசையணும். ஸோ இந்த மாதிரி பதத்துக்கு வந்து வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் வந்து கொஞ்சம் நெய் வந்து போட்டுக்க போகிறேன். நெய் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்க போகிறேன். பிசைஞ்சதை வந்துட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்துட்டு நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ரெஸ்ட்டில் இருந்த பிறகு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்துட்டு அது ஊறி ரொம்ப சூப்பராக வந்துட்டு வரும். ஸோ மூடி வச்சிடுறேன். ஸோ அடுத்து கொஞ்சமாக நெய் வந்து எடுத்துக்கிறேன். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உருண்டை பிடிக்கும் போது நமக்கு வந்து கையில் தடவிட்டு உருண்டை பிடிச்சிங்கன்னா நல்லா வாசனையாக வந்துட்டு இருக்கும். முழுக்க முழுக்க நம்ம நெய்லேயும் வந்து பண்ண முடியாது. ஸோ கொஞ்சம் வாசனையாக நல்லா வந்து பார்த்திங்கன்னா இருக்கணும் அப்படின்னா கை உருண்டை பிடிக்கும் போது ரெண்டு கைகளையும் வந்துட்டு நான் தேய்ச்சிட்டு தான் வந்து உருண்டை பிடிக்குவேன். இந்த மாதிரி செய்யும்போது விரிசல் எதுவும் வந்துட்டு வராது. நல்லா வாசனையாகவும் வந்துட்டு இருக்கும். நல்லா அழுத்தம் கொடுத்து நீங்கள் உருட்டுனீங்க அப்படின்னா அந்த உருண்டை வந்து உடஞ்சி போகாது. உள்ளங்கையில் வச்சு நல்லா அழுத்தி தேய்ச்சிக்கோங்க.
இவ்வளோ உருண்டைகள் தான் நமக்கு வந்து கிடச்சிது. இப்போ வந்து சர்க்கரை பாகு வைக்கிறதுக்காக சர்க்கரை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு கால் கிலோவுக்கு மேலே தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ஸ்வீட் வந்து பிடிக்குமோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணியும் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப கன்சிஸ்டன்சி தண்ணி மாதிரி வேணும் அப்படின்னா தண்ணியும் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் வந்து தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம இது வந்து பாகு பதத்துக்கு காய்ச்சிக்கலாம். ஏலக்காய் பவுடர் வந்துட்டு இருந்தது, அதனால் நான் ஏலக்காய் பவுடர் வந்து போட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ பாகு வந்து ஒரு பக்கம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி உருட்டி வச்சுருந்ததை எண்ணெயில் வந்து போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பொரிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை மிதமான தீயில தான் வந்து வச்சுருக்கணும். இல்லைன்னா உள்ளே வந்துட்டு வேகாமல் வந்துட்டு இருக்கும். சர்க்கரை பாகும் வந்துட்டு நல்லா வந்து கொதி நிலைமையில தான் இருக்கணும். ஸோ இது ஒரு பக்கம் ரெடியாகி தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து கலர் வந்தோன்னா நான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப டார்க்காக பிடிக்கும் அப்படின்னா டார்க்காக கூட எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம உள்ளே தண்ணியில் போடும்போது கலர் வந்து உங்களுக்கு லைட்டன் ஆகும். ஸோ எல்லா உருண்டைகளும் வந்துட்டு போட்டுட்டு நல்லா சூடாகிற வரைக்கும் வந்து வச்சுட்டு நீங்கள் பரிமாறிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பர் அண்ட் டேஸ்ட்டாக வந்து இருக்கும். ஸோ என்னோடய பாப்பாவோட பர்த்டேக்கு இதுதான் வந்து செஞ்சுருந்தேன். அடுத்தது வீட்டில் கொஞ்சம் டெக்கரேஷன் வந்து பண்ணியிருந்தேன். சும்மா பலூன்ஸ் மட்டும்தான் வந்து பண்ணியிருந்தேன். ஸோ ஆஃபீஸும் வந்து போகிற மாதிரி இருந்தது. சாயந்தரம் வந்துட்டு இந்த வேலைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய டே வந்து போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சினா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.